Welcome back to our channel Manakkar Aasiriyar. சற்று முன்பு வெளியான தகவல் முன்கூட்டியே வெளியாகிறது பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள். நேற்றைய தினம் வந்து பார்த்தோன்னா ஆலோசனை கூட்டம் நடந்ததுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகளில் முதற்கட்டமாக பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் நாளை மறுநாள் பதினாறாம் தேதி வர பதினாறாம் தேதி தேர்வு முடிவுகளை வெளியிடறதுக்கு தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் முதல்வர்கிட்ட வந்து பார்த்தோன்னா அப்ரூவல் வாங்கியிருக்கதா சொல்லியிருக்காங்க. இப்போ நியூஸ் எயிட்டீன்லையுமே அப்டேட் போயிட்டுருக்கு. முன்கூட்டியே பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வரும் பத்தொம்போதாம் தேதிக்கு பதில் முன்கூட்டியே வெளியாக வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வரும் பத்தொம்போதாம் தேதிக்கு பதிலாக முன்கூட்டியே வெளியாக வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் ஏற்கனவே தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பத்தொம்போதாம் தேதி வெளியிடணும்னு சொன்னாங்க. இப்போ நாளை மறுநாள் அதாவது பதினாறாம் தேதி மே பதினாறாம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியாக இருக்கிறது. ஏற்கனவே பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிட்ட நிலையில் நாளை வெளியாகிறது பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியானது. ஸோ இதற்கு பதிலளிக்கும் விதமாக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு பதிலாக நாளை மறுநாள் வெளியாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு பதில் நாளை மறுநாள் வெளியாக வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அஃபிஷியலாக அமைச்சரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ப்ரெஸ் மீடியாவில் அப்டேட் ஆகும் அந்த அப்டேட்டு. ஓகே, இதான் அந்த அப்டேட்டு. பத்தாம் வகுப்பு ரிசல்ட் நாளை மறுநாள் வெளியீடு. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வெளியானது. இதையடுத்து முதற்கட்டமாக பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் தேர்வு முடிவுகளை வெளியிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை நடந்தது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இருந்தாங்க. பள்ளி கல்வித்துறை செயலாளர், தேர்வுத்துறை இயக்குனர், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் எல்லாமே ஆலோசனை நடத்தினாங்க. ஆல்மோஸ்ட் டென்த்து லெவன்த்து ரிசல்ட் எல்லாமே ரெடியாகி வெப்சைட்டும் கிரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம டென்த்துக்கு ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடலாம். ஏன்னா ப்ளஸ் ஒன் வந்து அவங்க ஜாயின் பண்ணணும், ப்ளஸ் ஒனுக்கு இந்த மாதிரி ஸ்கூல் ரீஓப்பனிங் எல்லாமே இருக்கும் அப்படின்னு. ஸோ அதன் அடிப்படையில் பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் எப்போது வெளியாகும் என எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இந்த நிலையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மே பதினாறாம் தேதி காலை பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்று அறிவித்தார் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக ஒரு ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இது மீ நியூஸ் மீடியாவில் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஊடகத்துறை நண்பர்கள் இருந்தாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி அப்டேட் வந்துடும் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அப்படின்னாங்க. இப்போ ஆஃப்டர்நூனே மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்துருச்சு. ஸோ ரிசல்ட் பார்க்கறதுக்கான லிங்க்கு, ரிசல்ட் எப்படி பார்க்கணும், உங்களோட date of birth, register number எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போதைக்கு டென்த்துக்கான ரிசல்ட் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. லெவன்த்துக்கு அப்டேட் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்கு பத்தொன்பதாம் தேதி தான் ரிசல்ட் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுங்க. இருந்தாலும் எனக்கு என்னென்ன அப்டேட் வந்து கிடைக்குதோ டென்த் ரிசல்ட் ரிலேட்டடாக ஆரம்பத்துலேருந்து நம்ம பதினாறாம் தேதி ரிசல்ட் வரும், பதினஞ்சாம் தேதி ரெண்டில் ஒரு தேதி கன்ஃபார்ம்னு சொல்லியிருந்தோம். இப்போ பதினாறாம் தேதி கண்டிப்பாக ரிசல்ட் வருது, சரிங்களா? இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லா நியூஸ் சேனல்லையுமே வந்து ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மீட்டிங்கில் வந்து நம்ம ஊடகத்துறை நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க தான் இப்போ இந்த அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar தொடர்ந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான எல்லா அப்டேட்டும் பயனுள்ளதாக கொடுப்போம். நன்றி.